بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, இன்றைய பாடத்தலைப்பாக ஹல் யஜூசு ரஃபு ரஅசி லிருயத்தி ஷம்ஸ் வக்த ஸலாத்துல் குசூஃப், சூரிய கிரகண தொழுகையின் நேரத்திலே சூரியனை பார்ப்பதற்காக தலையை உயர்த்துவது மார்க்கத்திலே அனுமதிக்கப்பட்டிருக்கின்றனவா? சுருக்கமாக சொன்னால் லா யஜூசு, அது ஜாயிஸாகாது. ஏனென்றால் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தொழுகையிலே பார்வை உயர்த்துவதை தடை செய்திருக்கிறார்கள். மிக கடுமையாக அவர்கள் வார்த்தையை பிரயோகித்திருக்கிறார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கின்ற செய்தி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில மக்களுக்கு என்ன நேர்ந்து விட்டது, தொழும்போது அவர்கள் வானத்தை நோக்கி தம் பார்வை உயர்த்துகின்றனர் என்று கூறினார்கள். இவ்வாறு செய்வது குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வன்மையாகவே கண்டித்தார்கள். இதிலிருந்து அவர்கள் விலகிக் கொள்ள வேண்டும், இல்லையெனில் அவர்களுடைய பார்வை பறிக்கப்பட்டுவிடும் என்று நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த ஹதீஸ் புகாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போலதான் தொழுகையிலே திரும்பி பார்ப்பது, தொழுது கொண்டிருக்கும் போது திரும்புவது, திரும்பி பார்ப்பதும் மார்க்கத்தில் தடை செய்யப்பட்டிருக்கிறது. நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவரிடத்திலே தொழுகையிலே திரும்பி பார்ப்பதை பற்றி கேட்கப்பட்ட பொழுது நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொன்னார்கள், ஒருவரின் தொழுகையை ஷைத்தான் பறித்துக் கொள்வதற்கு வழிவகுப்பதாகவும் சொன்னார்கள். ஒருவருடைய தொழுகையை ஷைத்தான் பறித்துக் கொள்வதற்கு வழிவகுப்பதாகவும் என்று கூறினார்கள். இது புகாரிலேயே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அந்த வகையிலே தொழுபவரை அல்லாஹ் முன்னோக்குகிறான், தொழுபவரும் அல்லாஹ்வை முன்னோக்குகிறார். இந்த அருமையான சந்தர்ப்பத்தை அகற்றுவதற்கு ஷைத்தான் முயற்சி செய்கிறான். அடியார் திரும்பிவிட்டால் அந்த சந்தர்ப்பத்தை ஷைத்தான் பெரும் பேறாக கருதுகிறான். எனவே தொழுகையில் திரும்பி பார்க்கலாகாது என்ற செய்தி தெளிவாக ஃபத்ஹுல் பாரியில் எழுதப்பட்டிருக்கிறது. வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.